நடந்து முடிந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பணவீக்கம், வேலையின்மை குறித்து பிரதமர் Modi ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மல்லிகார்ஜுன கார்கே, காந்தி படத்தை பார்ப்பதன் மூலமே உலகம் மகாத்மா காந்தியை பற்றி தெரிந்து கொண்டதாக நரேந்திர Modi கூறினார். அவரது இந்த கருத்தை கேட்கும் போது சிரிப்புதான் வருகிறது. ஒருவேளை காந்தியை பற்றி நரேந்திர Modi படிக்காமல் இருந்திருக்கலாம். மகாத்மா காந்தியை உலகம் அறியும். உலகின் பல்வேறு இடங்களில் அவரது சிலைகள் உள்ளன. மகாத்மா காந்தியை பற்றி நரேந்திர Modi க்கு தெரியவில்லை என்றால் அவருக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியும் தெரியாது. மகாத்மா காந்தி அகிம்சையில் நம்பிக்கை கொண்டவர். அவர் யாரையும் வெறுக்கவில்லை. ஆனால் நரேந்திர Modi வெறுப்பு பற்றி மட்டுமே பேசுகிறார். அவர் சொல்வதில் எல்லாம் வெறுப்பு தெரிகிறது. காங்கிரஸ் இப்போது மக்களின் பிரச்சனைகளை மனதில் வைத்து செயல்படுகிறது. மன்மோகன் சிங் பிரதமராகவும் சோனியா காந்தி கட்சியின் தலைவராகவும் இருந்த போது ஏழைகளுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம். அவற்றால் ஏழைகள் பயனடைந்து வருகின்றனர். ஆனால் நரேந்திர Modi வேலையின்மை, பணவீக்கம், பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அரசியலமைப்பு நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துதல் போன்ற பிரச்சனைகளை ஊக்குவித்தார். இப்பிரச்சனைகளுக்கு எதிராக நாங்கள் போராடினோம். அதற்கு பொதுமக்களின் முழு ஆதரவு கிடைத்தது. எனவே ஜனநாயகத்தை காக்க அச்சமின்றி நிற்கும் எங்கள் சகாக்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நரேந்திர Modi தனது பதினைந்து நாள் உரையில் இருநூத்தி முப்பத்தி இரண்டு முறை காங்கிரஸ் பெயரை உச்சரித்தார். Modi என்ற வார்த்தையை எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு முறை பயன்படுத்தியுள்ளார். இந்தியா கூட்டணி மற்றும் எதிர்க்கட்சி பற்றி ஐநூத்தி எழுபத்தி மூன்று முறை பேசினார். ஆனால் பணவீக்கம் மற்றும் வேலையின்மை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சமூகத்தை பிரிக்கும் நோக்கில் பிரதமர் நரேந்திர Modi தேர்தல் பிரச்சாரத்தின் போது நானூத்தி இருபத்தி ஒன்று முறை கோயில்கள், மசூதிகள் குறித்து பேசினார். முஸ்லிம்கள், மைனாரிட்டி போன்ற வார்த்தைகளை இருநூத்தி இருபத்தி நான்கு முறை பயன்படுத்தியுள்ளார். ஆனால் இது குறித்து தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபையில் தனது கட்சி உரையில் மதத்தில் பக்தி என்பது ஆன்மாவின் ரட்சிப்புக்கான பாதையாக இருக்கலாம். ஆனால் அரசியலில் பக்தி அல்லது நாயக வழிபாடு என்பது சீரழிவுக்கான ஒரு உறுதியான பாதை. அது இறுதியில் சர்வாதிகாரத்தில் தான் முடியும் என்று சொன்னார். பிரதமர் தன்னை கடவுளின் அவதாரமாக கருதுகிறார். பாஜக தலைவர்களும் அவரை கடவுளின் வடிவம் என்று கூறி வருகின்றனர். புதிய மாற்று அரசு அமைவதற்கான ஆணையை நாட்டு மக்கள் ஜூன் நான்காம் தேதி வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்தியா கூட்டணி முழு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். எங்கள் அரசு அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்கும். Modi யும் பிற முக்கிய பாஜக தலைவர்களும் மதம் மற்றும் பிளவு பிரச்சினைகளில் மக்களை தவறாக வழிநடத்த எண்ணற்ற முயற்சிகளை மேற்கொண்டனர். இருந்த போதிலும் மக்கள் திசை திருப்பும் அரசியலை தவிர்த்து தங்கள் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு வாக்களித்துள்ளனர். பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான இந்த தேர்தல் நீண்ட காலத்திற்கு நினைவில் நிற்கும். இந்த தேர்தலில் நாட்டின் ஒவ்வொரு குடிமக்களும் சாதி, மதம், பிரதேசம், பாலினம், மொழி ஆகியவற்றை மறந்து ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் காப்பாற்ற ஒன்றுபட்டனர். ஜூன் நான்குக்கு பிறகு Modi மற்றும் பாஜக தலைவர்களுக்கு மகாத்மா காந்தியை பற்றி தெரிந்து கொள்ள நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். மகாத்மா காந்திஜியை பற்றி நரேந்திர Modi முன்பே அறிந்திருந்தால் அவர் அரசியலமைப்பு, சுயராஜ்யம், அகிம்சை, வளர்ச்சி, ஏழைகள், தலித்துகள் மற்றும் இந்தியாவை பற்றி பேசியிருப்பார். இந்த முழு தேர்தலின் போது Modi மகாத்மா காந்தி மற்றும் இந்தியா மீதான தனது அறியாமையை தவிர வேறு எதையும் காட்டவில்லை. Modi க்கும் உண்மைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவரது கட்சி அகிம்சையை வெறுக்கிறது என்று கார்கே தெரிவித்தார்.